ஏழுமலையான் உங்கள் வீட்டுக்கு வருவாரா? ஆமாங்க, கண்டிப்பாக வருவார். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த கதையை முழுமையாக கேளுங்க. ஒரு பணக்காரரும் பரம ஏழையும் திருப்பதிக்கு போனாங்க. ரெண்டு பேரும் வேங்கடவனை தரிசிக்க போனாங்க. அது ஒரு திருவிழா காலங்கிறதுனால வழக்கமாக இருக்கிற கூட்டத்தை விட பல மடங்கு கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. தரிசனம் முடிச்சவங்க லட்டுக்காக வரிசையில் காத்து நின்னாங்க. பணக்காரர் 4 லட்டு வாங்கிக்கிட்டாரு. ஏழையால ஒன்னே ஒன்று தான் வாங்க முடிஞ்சுது. கூடுதலாக லட்டு வாங்க முடியலேன்னு அந்த ஏழை ரொம்ப வருத்தப்பட்டாரு. மலைப்பாதையில் திரும்பி வரும்போது ஒரு துறவியை சந்திச்சாரு. சுவாமி, பணக்காரங்களால மட்டும்தான் எல்லாமே வாங்க முடியுது. நான் ஏழையா பிறந்த காரணத்தினால என்னால் ஒரே ஒரு லட்டு தான் வாங்க முடிஞ்சுது. அதுக்கு மேலே இன்னொன்று வாங்க முடியலை. அந்த ஏழை கவலையா பரிதாபமா சொன்னதை கேட்டு குரு சிரிச்சாரு. பிறகு மகான் அமைதியா பேசினாரு. அந்த பணக்காரருக்கு 4 லட்டு கிடைச்சிருக்கலாம். ஆனா அவரால் கொஞ்சம் கூட அதை சாப்பிட முடியாது. ஏன்னா அவருக்கு சர்க்கரை வியாதி இருக்கு. இருந்தாலும் அவர் எதுக்காக அத்தனை லட்டு வாங்கினார்னு தெரியுமா? தன்னோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கொடுக்கறதுக்காக. பக்தியோட நோக்கம் என்னன்னு தெரியுமா? பிறருக்கு பகிர்ந்து அளிக்கிறது தான். அவரவருக்கு கிடைக்கிறதுல எவ்வளவு முடியுமோ அவ்வளவை மற்றவங்களுக்கும் பகிர்ந்தளிக்கணும். அது மட்டும் இல்லை, இதுலேயே இன்னொரு தத்துவமும் புதஞ்சிருக்கு. திருப்பதி லட்டு அமிர்தம் போல் சுவையானது. அதை விரும்பாதவங்களே இருக்க மாட்டாங்க. இதை யாருக்காவது கொஞ்சமாக கொடுத்தா கூட இன்னும் கொஞ்சம் தருவாங்களான்னு ஏங்க வைக்கும். இறைவனோட கருணையும் அப்படித்தான். அவரோட கருணை மலையில் சிறு துளியாவது கிடைக்காதா அப்படின்னு ஒவ்வொரு பக்தனும் ஏங்குறான். உனக்கு கிடைச்ச இந்த ஒரு லட்டில் கொஞ்சம் நீ எடுத்துக்கோ, மீதிய மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொடு. ஏழுமலையான் உன் வீட்டிற்கே வந்து விடுவார் என்றார் அந்த மகான். ஏழையின் மனம் தெளிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.